அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா.
बाबा जी के पास इकट्ठे आशीर्वाद पवित्र
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் என்ற பகுதியில் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது.
से होकर गुजर रहे थे।
என்னன்னு கேட்டால் நூற்றி இருபத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க.
दर्शनों का ये भी कहना है कि शुरुआत
பெண்களும் குழந்தைகளும் அதிகமான பேர் அதில் இறந்திருக்கிறாங்க.
लोग गिर गए, उसके
ஒரு சாமியார் ஒருவர் வந்து அந்த பகுதிக்கு வந்திருக்கிறாரு.
और भीड़
அவருடைய உரையை கேட்பதற்காகவும் அவர் நடந்து செல்லுகின்ற பொழுது அவருடைய பாதம் பட்ட அந்த மணலை எடுத்து பூசிக்கொண்டால் நம்மளுடைய நோய் நீங்கிரும், கஷ்டம் நீங்கிரும் என்ற ஒரு நம்பிக்கை அந்த மக்களிடத்துல.
बड़ा हादसा हो गया। में आए और दर्ज की गई।
அவர் கார்ல செல்லுகின்ற பொழுது அவருடைய கார் டயர் அச்சு பதிந்த அந்த மணலை பூசிக்கொண்டால் அது எடுத்து செல்வதும் நம் மீது பூசிக்கொள்வதும் அவ்வளவு பெரிய புனிதமாக நினைத்து தான் முந்தி அடித்துக்கொண்டு அந்த மக்கள் ஒருவரை ஒருவர் தள்ளி கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க.
चला है साकार हरि को मैदान में होली सत्संग आयोजित किया गया था। इसमें उत्तर प्रदेश, हरियाणा और राजस्थान से पचास हजार से ज्यादा
எந்த அளவிற்கு மூட நம்பிக்கையை இழந்த அந்த சமுதாய மக்கள் நிற்கிறார்கள். சிந்திப்பதற்கு அற்புதமான ஆற்றலை பகுத்தறிவை வேறு எந்த ஜீவராசிகளுக்கும் இல்லாமல் இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறான். ஆன்மீகத்தின் பெயரால் கடவுளுக்கு நான் ரொம்ப நெருக்கமானவன், கடவுளிடமிருந்து எதையும் பெற்றுத்தர ஆற்றல் இருக்கிறது, கடவுளுடைய அதிகாரத்தில் தனக்கு பங்கு இருக்கிறது என்று எந்த ஒரு மனிதர் சொன்னாலும், அது முஸ்லீமாக இருக்கலாம், வேற எந்த மதமாக இருக்கலாம், இதன் பெயரால் பேசக்கூடிய ஆன்மீகத்தை பேசக்கூடிய யாராக இருந்தாலும் நூத்துக்கு நூறு சதவீதம் அவர்கள் ஃப்ராடு, ஏமாற்று பேர் வழிகள் தான்.
एक देश जिसने दिया जिसमें जान गंवाने
இஸ்லாம் உலகத்திற்கு சொல்லுகிறது, லைசலக மினல் அம்ரி ஷையுன், இறை தூதர்களுக்கு கூட அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் எந்த பங்கும் கிடையாது என்று சொல்லுகிறது.
का आंकड़ा और भी के बाद
எந்த மனிதனும் அவனுடைய பலவீனத்தை தாண்டி கடவுளுடைய நிலையை அடைய முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
बड़ा।